Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன சில எபிசோட்ஸா நவீன் தேசாய் அப்படின்ற பக்தருக்கு எவ்வளவு அழகான ஒரு லீலை பாபா பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ நான் போன எபிசோட் முடியும் போது உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையிலேயே, அது நவீன் தேசாய்க்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய மனசுல நம்மளுடைய வாழ்க்கையில பல பல குழப்பங்கள் இருக்கலாம், பல கேள்விகள் இருக்கலாம், அதுக்கு பதிலே கிடைக்காம இருக்கலாம், பல சந்தேகங்கள். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அடடா பாபா நம்மளுக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், பாபா என்னை கைட் பண்ணா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு நம்ம பல பேர் சொல்றோம். உண்மையாகவே பாபா எதிர்பார்க்கிற ஒரே விஷயம், நான் அடிக்கடி சொல்ற மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பாபா நம்ம எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்கிறது அந்த தூய்மையான பக்தி, அவ்வளவுதான். இப்போ தூய்மையான பக்தி இருக்கும் இடத்தில் கடவுள் எந்த ஸ்வரூபத்துல வேணாலும் வருவார். பாபா தத்தாத்ரேயருடைய அவதாரமாக இருந்தாலும் அந்த அவதாரத்துல தான் நம்மளுக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும், நம்மளுக்கு உதவி பண்ணணும்னு கிடையவே கிடையாது. தெய்வம் மனுஷ ரூபேன, மனிதனோட ரூபத்துல வரலாம், மிருகத்தோட ரூபத்துல வரலாம், பறவையோட ரூபத்துல வரலாம், பாபா எந்த ஒரு ரூபத்துல வேணாலும் வரலாம். ஆனா அந்த பக்தியோடு நம்ம இருக்கோம் பாருங்களேன், அப்பதான் பாபா எந்த ரூபத்துல வந்திருக்கார் அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் உதவி. முதல்ல அவர் வந்திருக்காருன்றதை கண்டுபிடிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நவீன் தேசாய் மனசார பாபாவை முழுமையா நம்பினார், அவ்வளவுதான். அப்ப பாபா கிட்ட என்ன ஆசைப்படுறார் அப்படின்னா, ஷிரடிக்கு போகும் பொழுது நிறைய பொருட்கள் வாங்கணும்னு அவரோட மனசுல. ஏன்னா அந்த பொருள் எல்லாம் எங்க கிடைக்கும்னு தெரியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்க ஒரு நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நெக்லஸ்ல வந்து நடுவுல ஒரு ரூபி ஸ்டோன் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்ம வாங்க போகும்பொழுது என்ன இருக்கும், சைட்ல வந்து ரூபி ஸ்டோன் இருக்கும், நடுவுல இருக்காது. அதே மாதிரி ஒரு ட்ரெஸ், எனக்கு இந்த ஷேட் ஆஃப் பிங்க்ல தான் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த ஷேட் ஆஃப் பிங்க்ல இருக்காது. ஒரு லைட் பிங்க் நீங்க ஆசைப்பட்டு போனீங்கன்னா டார்க் பிங்க்ல அதே அமைஞ்சாலும் உங்களுக்கு அவ்வளவு திருப்தி இருக்காது. அதே மாதிரி பாபாவுடைய சிலை, பாபாவை போய் நீங்க வாங்கணும் அப்படின்னா பாபா இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு சிலை வாங்கணும்னு நம்ம நினைச்சிட்டு போறோம். ஆனா அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா நம்மளுக்கு என்ன தோணும்? இது கிடைக்கலையே, அப்ப அந்த மாதிரி எங்க கிடைக்கும்? இந்த மாதிரி பல பல பொருட்கள், 1 2 கிடையாது, அவ்வளவு பொருட்கள் வாங்கணும், ஆனா அது எங்க கிடைக்கும்னு தெரியாது அப்படின்னு இவர் யோசிக்கிறார். பாபா இது எங்க கிடைக்கும்னு தெரியாதே, நான் என்ன பண்ண போறேன், இருக்கிறதோ சில நாட்கள், அதுல எங்க போய் என்ன வாங்குறது அப்படின்னு குழப்பத்திலேயே இருக்கார். ஷிரடிக்கு போறார். அதே மாதிரி அந்த ஷிரடி அப்படின்ற கிராமத்திலேயே அந்த இடத்திலேயே அவருக்கு தங்குறதுக்கான ஒரு இடம் கிடைக்கிறது. குருஸ்தான் கிட்ட தங்குறார். தங்கி முதல்ல போய் நம்ம முதல் பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டா அவருடைய ரூம்க்கு ஒரு பைரவர், அதாவது ஒரு நாய் வடிவத்துல நேரா அந்த பைரவர் வரார். வந்து என்ன ஆறுது அப்படின்னா, நவீன் தேசாயோட அம்மா என்ன பண்றாங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ்க்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்றதுக்காக எல்லாருக்கும் ஒரு இலை வச்சு எல்லாருக்கும் அந்த இடத்துல சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போட்டு ஒரு ஒரு டிஷ்ஷா போடுறாங்க. இந்த வந்த பைரவர் இந்த நாய் என்ன பண்ணிடுத்து, எல்லா டிஷ்ஷுலையும் அந்த டிஷ்குள்ள ஒரு ஒரு பாத்திரத்திலையும் போய் அந்த என்ன பண்ணிருக்காங்களோ அதை நக்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுது. 1 2 இல்லைங்க, பண்ண எல்லாத்தையுமே சமையல் மொத்தமும் எல்லாத்துலயும் போய் அந்த நாய் வாயை வச்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடுது. இப்ப நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், சும்மா யோசிச்சு பார்ப்போம். முதல்ல நாயை பார்த்தா பயம், ரெண்டாவது நம்ம பண்ண சமையல்ல ஒரு நாய் வாய் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், முன்ன அடிச்சு துரத்துவோம், இல்ல சூச்சு சூச்சுன்னு அந்த நாயை துரத்துவோம், இந்த மாதிரி கத்தி ரகலை பண்ணிடுவோம். நவீன் தேசாய் என்ன பண்றார், என்னடா இப்படி நாய் வந்து எல்லா சாப்பாடுலயும் வாயை வைக்கிறதே. அப்போ அவங்க அம்மா கிட்ட சொல்றார், நீங்க பேசாம விடுங்க, இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னா பாபாக்கு என்ன ஆசை, மனிதர்களுடைய பக்தியில ஒரு டம்ளர் தண்ணி நீங்க நெய்வேத்தியமா வச்சா கூட போதும். நிறைய பேர் இதை என்கிட்ட கேட்டிருக்கீங்க கேள்வியா, என்னன்னா நெய்வேத்தியம்னு பாபாக்கு தண்ணீர் வைக்கலாமா, தினம் நெய்வேத்தியம் வைக்கணுமா அப்படின்னு. அதற்கு நான் பதிலும் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். ஒரே பதில் தான் கொடுப்பேன், என்னன்னா தினம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அப்ப நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் அந்த மகான்களும். மகான்களுக்கு வந்து இந்த சென்ஸ் ஆஃப் டேஸ்ட் அதெல்லாம் கிடையாது. ரொம்ப ருச்சியா சாப்பிடணும், காரமா சாப்பிடணும், இனிப்பா சாப்பிடணும், எதுவுமே கிடையாது. இதெல்லாம் இந்த டேஸ்ட்ல இந்த ஸ்மெல்ல இதெல்லாம் தாண்டி இருக்கிறவங்க தான் மகான் அப்படின்னு சொல்றோம். எது மேலேயும் ஒரு பற்று கிடையாது, எது மேலேயும் ஒரு ஆசை கிடையாது. அப்போ மகானுக்கு எதற்காக நெய்வேத்தியம் அப்படின்னா, it shows our bhakti, our love towards God. அதாவது நம்ம கடவுள் மேல எவ்வளவு அன்பா இருக்கோம்னு காமிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நெய்வேத்தியம் அப்படின்னு கொடுக்குறோமே. நீங்க நினைச்சு பாருங்களேன், அப்படியே ஆப்போசிட்டா யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க நெய்வேத்தியம் தினம் வைக்கிறீங்க, அப்படி கடவுள் இறங்கி வந்து தினம் சாப்பிட்றாருன்னா நீங்க புளியோதரையோ வெண்பொங்கலோ ஏதாவது ஒண்ணு சக்கரை பொங்கலோ நெய்வேத்தியமா வைப்பீங்களே, என்னடா வைக்கிற நெய்வேத்தியத்தை கடவுள் சாப்பிடுறாரே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்படியும் யோசிக்கிறவங்க இருக்காங்க. ஆனா இந்த மகான்கள் கண்டிப்பாக நீங்க நெய்வேத்தியம் அந்த மகானுக்கு வச்சா நிச்சயமாக சாப்பிடுவாங்க. ஒருவேளை சாப்பிடுற அந்த தடம் தெரிஞ்சா நம்ம பயப்படுவோம், இல்ல ஏதாவது நினைப்போம்ன்றதுனால அந்த மகான் சாப்பிடுற அந்த தடயம் கூட இல்லாம சாப்பிடுவாங்க. ஆனா கண்டிப்பா ஏத்துப்பா. அந்த பக்தியோட இருக்கிற எல்லா நைவேத்தியத்தையும் பாபா ஏத்துப்பார். தண்ணீர் வைங்க, ஒரு 2 திராட்சை வைங்க, வாழைப்பழம், என்ன முடியறதோ அந்த மகான்க்கு அன்போட வச்சோன்னா அவர் ஏத்துப்பாருன்றது சத்தியம். அப்ப நவீன் தேசாய் சொல்றார், ஒரு அன்போட ஒரு பக்தன் என்ன வச்சாலும் பாபா ஏத்துப்பார். இந்த மாதிரி விதவிதமா, அதுவும் அவருடைய மண்ணு ஷிரடியில, அதுவும் இந்த குருஸ்தான் அவருடைய குரு இருக்கும் இடத்தில் நம்ம வைக்கிறோமே, கண்டிப்பா இந்த பைரவரோட ரூபத்துல வந்திருக்கிறது பாபா தான். அதனால அந்த நாயை துரத்த வேண்டாம், அது எல்லாமே சாப்பிடட்டும். சில பேருக்கு கோபம், ஏன்னா எல்லாருமே ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அந்த கோபமாக இருந்தாலும் நவீன் தேசாய் சொல்லிட்டாரே, எதிர்த்து பேச முடியலன்றதுனால எல்லாருமே பேசாம இருக்காங்க. அந்த பைரவனும் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஓரமா போய் உட்கார்ந்துட்டு இருக்கு. எல்லாரும் அந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நவீன் தேசாய் சொல்றார், எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஏற்கனவே சில பேர் நவீன் தேசாய் மேல கோபத்துல இருக்காங்க, இதனால அப்ப நவீன் தேசாய் கிளம்பலாம் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல இருந்து இந்த பர்ச்சேஸ்க்கு, அதாவது எல்லா பொருட்களும் வாங்குறதுக்காக கிளம்புறாங்க. நிறைய வாங்கணும்ன்றதுனால குழப்பத்தோட கிளம்புறாங்க. கிளம்பின உடனே இவங்க வாசல்ல இருந்து அப்படியே வெளியில வராங்க. வெளியில வந்தோடனே உள்ள இருந்த அந்த பைரவர் இருக்கு பாருங்களேன், அந்த நாய் குடுகுடு குடுன்னு ஓடி உள்ளேந்து வந்து நவீன் தேசாய்க்கு முன்னாடி போறது. எப்படின்னா ஒரு ஒரு வாட்டியும் அந்த பைரவர் பின்னாடி திரும்பி திரும்பி நவீன் தேசாய் என்னமோ நான் போற திசையில வா வான்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும், இப்ப நம்ம இப்படி திரும்பி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி திரும்பி பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடி ஒரு கடை முன்னாடி நிக்குமா. அப்போ முதல் கடையில் நின்னும் போது அவர் பாக்குறாரு, எதற்காக இந்த பைரவர் இங்க நிக்கிறாருன்னு புரியலையே. சரி, இங்க நின்னதுனால நம்ம போலாம். அதாவது அந்த இடத்துல நின்னு அந்த கடையை பார்த்து நிக்கும் பொழுது இவருக்கு என்னமோ அந்த பைரவன் தன்னை அந்த கடைக்குள்ள போ சொல்ற மாதிரி ஒரு உள்ளுணர்வு இருந்ததுனால அந்த கடைக்குள்ள போறார். பார்த்தா அவருக்கு முதல்ல என்ன பொருள் வாங்கணும்னு நினைச்சாரோ அதே பொருள், அதே கலர்ல, அதே பாவம், அந்த முகபாவம்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா, அதே முகபாவத்தோட அதே நிறத்தோட அந்த முதல் கடையில முதல் பொருள் கிடைச்சுதான். அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு. உடனே அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வெளியில வரார். மறுபடியும் அந்த பைரவர் நவீன் தேசாயை பார்த்து தன்னை வான்னு இழுத்துன்னு போற மாதிரி மறுபடியும் குடுகுடுன்னு அது ஓடி போறது. பின்னாடியே நவீன் தேசாய் போறார். ஒரு இடத்துல நிக்கிறது, மறுபடியும் அந்த கடைக்குள்ள பார்த்தா மறுபடியும் இவர் என்னடா இந்த கடையை திரும்ப பாக்குறதே, முதல் கடை மாதிரி இங்கேயும் ஒரு வேளை கிடைக்குமோ அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம். ஆனா பல பொருட்கள் இருக்கே, இந்த பைரவன் வந்து எந்தெல்லாம் இடத்துக்கு கூட்டின்னு போறதுன்னு தெரியவே இல்லையே அப்படின்றதுக்காக நேரா அந்த ரெண்டாவது கடைக்குள்ள போறார். ரெண்டாவது கடைக்குள்ள போனா அந்த இடத்துலயும் இவருக்கு வேணுங்கிறது கிடைக்கிறது. இவருக்கு அவ்வளவு ஒரு ஆச்சரியம். ஆச்சரியப்பட்டு மறுபடியும் அந்த பைரவர் என்ன பண்றது, அந்த இடத்துலயே நிக்கிறதாம். ஒரே இடத்துல அப்படியே நிக்கிறது. இவர் எதற்காக இந்த பைரவர் இதே இடத்துல இருக்குன்னு புரியலையே, சார் நம்ம வேணா நடக்கலாமா அப்படின்னா இவர் 4 அடி எடுத்து வைக்கிறார். ஆனா அந்த பைரவர் நகரவே இல்லை. அதே இடத்துல நின்னு அதுக்கு ஆப்போசிட் சைட்ல திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கான். எதற்காக இப்படி யோசிக்கிறார், அதாவது எதற்காக இந்த பைரவர் இப்படி பண்றார் அப்படின்னு இவருக்கு ஒரு யோஜனை. அப்போ உண்மையாகவே நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அப்படி அந்த இடத்துல எதற்காக அந்த பைரவர் நகரவே இல்லை, அந்த இடத்துல உண்மையாவே நவீன் தேசாய் ஆசைப்பட்ட மாதிரி ஏதாவது பொருள் இருந்ததா, இல்லை அதை பைரவர் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்ததா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.